2010ல அது வெறும் ஆமக்கறியா இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து இன்னைக்கு மான் ஊறுகாய்க்கு வந்து நிக்குது.
கேள்வி கேட்டா 1000 கேள்வி இல்ல, அவளை கேள்வி கேட்கல. அதை விட்டு இந்த ஆமக்கறி இதெல்லாம் சில்லறத்தனமான விமர்சனம். ட்விட்டர்ல கமெண்ட் போடுறான் அவன் போடுவான். விவாதம் அப்படி வந்துட்டா ஒரு தரமான வாதங்களை வைங்க. அதனால இந்த கீழ்த்தரமான சிந்தனையை வச்சுக்கிட்டு இந்த மூன்றாம் தரம் நான்காம் தரமான பேச்சை விட்டுருங்க. இல்ல கட்சியே அப்படிதான் உங்களுக்கு பதில் சொல்றேன், விட்டுறேன். அவதான் செய்தி. அதை கடந்து கூடியிருக்கிற உறவுகள்கிட்ட ஒண்ணுதான் சொல்றேன், தயவு செஞ்சு அரசியல் படிங்க, அரசியல் பேசுங்க, அரசியல் கத்துக்குங்க. நீங்க வந்து ஒரு படம் வருது, படம் நல்லா இருக்கா இல்லையான்னு பேசுறீங்க. அந்த படத்தை பேசுறத விட தமிழ்நாட்டுல பட்ஜெட் போடுறாங்களா, பட்ஜெட் குறித்து விவாதிங்க. தொலைக்காட்சி வாதம் ஒரு அரை மணி நேரம் பாருங்க. எல்லா கட்சியும் என்ன சொல்லுது கவனிங்க. தேனி இருந்த போராட்டத்துல, உணவு இருந்த போராட்டத்துல, மத்த எல்லா இடத்தையும் தயவு செஞ்சு அரசியல் பேசுங்க, அரசியல் கத்துக்குங்க. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அரசியல் இல்லாம எதுவும் இல்லை. அதனால ஒரு நல்ல அரசியல் மலரணும்னா மக்களோட மனசுல இருந்தா வர முடியும். அதுக்கு இளைய தலைமுறை விழிப்புணர்வோடு வரணும். வெறுமனே திரை கவர்ச்சி, தனி மனித துதிவாடல், தனி மனித துன்பம் இதை நம்பிட்டு வர.